ராமன் உட்பட அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல், விவசாயம், தொழில், மத்திய அரசின் சாதனைகள் ஆகியவற்றை பற்றி இந்த கூட்டத்தில் தலைவர்கள் நிறைய பேசுகின்றனர், பேசுவார்கள். ஆகவே நான் பாரதிய ஜனதா கட்சியின் கோயில் மேம்பாட்டிற்காக மத்திய அரசின் நலத்திட்டங்களில் முக்கியமான ஒன்றை மட்டும் கூறுகிறேன். வாழ்க்கை முறையும் உணவு முறையும் பெரிதும் மாறி வரும் இந்த காலத்தில் மன நிறைவையும் நிம்மதியையும் தேடி அனைவரும் கோயில் கோயிலாக செல்கிறார்கள். கடவுள் இல்லை என்று கூறுபவரின் வீட்டில் உள்ளவர்கள் கூட அவனுக்கு தெரியாமலேயே கோயிலுக்கு சென்று கடவுளை கும்பிடுகின்றனர். ஆன்மீகம் பெருகி அனைத்து கோயில்களிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இந்தியாவின் வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக இருப்பது விவசாயமும் தொழில்துறையும் தான். அதே போன்று மனிதனின் வளர்ச்சிக்கும் சனாதன தர்மத்திற்கும் முதுகெலும்பாக இருப்பது ஆன்மீகமும் கோயிலும் தான். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஆன்மீக பிரிவில் என்னை மாநில செயலாளராக நியமித்த மாநில தலைவருக்கும் பரிந்துரை செய்த மாநில துணைத் தலைவர் அண்ணன் திரு KPR அவர்களுக்கும் சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஹரிராமன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோயில் மேம்பாட்டிற்காக பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதில் ஒரு திட்டம்தான் Pilgrimage Rejuvenation and Spiritual Heritage Augmentation Drive என்ற திட்டம். இது சுருக்கமாக பிரசாத் என்று அழைக்கப்படுகிறது. பாரம்பரிய ஆன்மீக யாத்திரைக்கு புத்துணர்ச்சி அளித்தல் என்பது தமிழில் இதன் பொருளாகும். இந்தியா முழுவதும் உள்ள முக்கியமான புனித தலங்களை மேம்படுத்தி ஆன்மீக சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பது இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் இருந்து கீழ்கண்ட 8 கோயில்கள் தேர்வு செய்யப்பட்டு அவை நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட உள்ளன. முதலாவதாக திங்களூரில் உள்ள கைலாசநாதர் கோயில், இரண்டாவது ஆலங்குடியில் உள்ள குரு பகவான் கோயில், மூன்றாவது திருநாகேஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீ நாகநாதர் கோயில், நான்காவது திருவிடைமருதூரில் உள்ள ஸ்ரீ சூரியனார் கோயில், ஐந்தாவது கஞ்சனூரில் உள்ள ஸ்ரீ அக்னீஸ்வரர் கோயில். இவை ஐந்தும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நவகிரக கோயில்கள். ஆறாவது வைத்தீஸ்வரன் கோயில், ஏழாவது கீழ்பெரும்பள்ளம் என்ற ஊரில் உள்ள ஸ்ரீ நாகநாத சுவாமி கோயில், எட்டாவதாக திருவெண்காடு என்ற ஊரில் உள்ள ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயில். இவை மூன்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளன. மேலும் இதே திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரத்தில் 13 கோடியே 99 லட்சம் ரூபாய் செலவிலும், வேளாங்கண்ணியில் 4 கோடியே 86 லட்சம் ரூபாய் செலவிலும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்களில் இருந்தும் மேற்கண்ட 8 நவகிரக கோயில்களுக்கும் பக்தர்கள் சிரமமின்றி வந்து செல்லும் வகையில் சாலையின் தரம், தூய்மை பராமரிப்பு, செயற்கை நீரூற்றுகள், ஆன்மீக சுற்றுலா தகவல் உதவி மையம், பக்தர்கள் ஓய்வெடுக்கும் இடம், கழிவறைகள், குளியலறைகள், ஹெலிபேட் தளங்கள், காவல்துறை கண்காணிப்பு கோபுரங்கள், மருத்துவ முதலுதவி மையங்கள், இணையதள சேவைகள், வைஃபை உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் பக்தர்களுக்காக செய்து தரப்பட உள்ளன. அயோத்தியில் ராமர் கோயில் திறந்த பிறகு இதுவரை ஸ்ரீ பாலராமரை தரிசித்த பக்தர்களின் எண்ணிக்கை 25 கோடியை தாண்டியுள்ளது. இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையாகும். வட மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோயில், மதுரா கிருஷ்ண ஜென்மபூமி உள்ளிட்ட அனைத்து கோயில்களுமே அறக்கட்டளைகளின் மூலமாக நிர்வாகம் செய்யப்பட்டு வருகின்றன. இந்தியாவிலேயே அதிக வருமானமும் சொத்துக்களும் உள்ள கோயில்கள் தென் மாநிலங்களில் தான், குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் உள்ளன. தமிழக அரசு அனைத்து கோயில்களையும் தானே நேரடியாக நிர்வாகம் செய்து வருகிறது. அந்த கோயில்களின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை திமுக அரசு முறைகேடாக பயன்படுத்தி வருகிறது. அரசின் வேறு பல திட்டங்களுக்கு பயன்படுத்தி அந்த பணம் வருமானம் முழுவதையும் முறைகேடாக பயன்படுத்தி வருவதால் தமிழக கோயில்களை திமுக அரசிடமிருந்து மீட்கும் நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்து வருகிறது. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் கோயில்களில் உண்டியல்கள், கட்டணச் சீட்டுகள், கடை வாடகைகள் ஆகியவை மூலம் கிடைக்கும் அனைத்து வருமானமும் கோயிலுக்கே முழுமையாக செலவு செய்யப்படும் என்று உறுதி கூறி, நிறைவாக, இறைவனுக்கு படைத்தால் நீ ஒரு பக்தன், அதுவே இல்லாதவனுக்கு படைத்தால் அவனுக்கு நீயே ஒரு இறைவனாகிறாய். ஆகவே இல்லாதவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவு பொருளுதவியும் நிறைய அன்னதானமும் செய்வோம் என்று கூறி, ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், மோடி இருக்க ஏது பயம், சாரி, அனுமன் இருக்க ஏது பயம், அனுமன் இருக்க ஏது பயம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக உரையாற்ற செல்வி சத்யா பெரியசாமி அவர்களை, மாவட்ட செயற்குழு மகளிர் அணி அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.